மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரண்ட்டு வந்து கட் ஆகிடுது. அதுக்கப்புறமா என்ன ரூமில் தூங்கவே முடியல அப்படின்னு சொல்கிறப்ப, வீரா நான் உனக்கு வந்து மொட்டை மாடிக்கு போகிறேன், போயிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஃபோன் பண்ணுறேன், நீ வந்து மாடிக்கு வர அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் என்னால் வர முடியாது, நான் தூங்க போகிறேன் அப்படின்னு. நீ தூங்குனாலும் நான் வந்து உன்னை தூக்கிட்டு போய் மாடிக்கு அழைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாரு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாடிக்கு போயிடுறாங்க மாறன். போனதுக்கப்புறமா போய் வீராவுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வந்து மேலே வந்து கரெக்டாக டென்ட்டெல்லாம் போட்டு இந்த பக்கம் பூவெல்லாம் மலரெல்லாம் தூவி ஹார்ட்டின் மாதிரி பலூன்லாம் ஊதி டென்ட்டு அட்டகாசமாக வந்து ரெடி பண்ணி முடிச்சிடுறாங்க. வீரா வந்து அப்படியே தூங்காமல் ஃபோனை பார்க்குறாங்க. என்ன இவன் தூங்கலான்னு சொன்னால் இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு, கரண்ட்டு கூட வந்துடுச்சு, இவன் கீழே ஆளையே காணுமே, இதுக்கப்புறம் வெயிட் பண்ணலாம், பேசாமல் தூங்கிடலாமா, தூங்கினா கூட நடுராத்திரியில் வந்து கதவை தட்டி தொந்தரவு பண்ணுவான், கேட்டால் வந்து நம்மளை வேற தூக்கிட்டு போய் மாடிக்கு அழைச்சிட்டு போகிறேன்னு வேற சொல்லியிருக்கான், வேண்டாம் எதுவாக இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போர்வையை போத்தி தூங்கலான்னு போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மாறன் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. வீரா என்ன தூங்கிட்டியா அப்படின்னா, எங்கே நீ தான் தூங்க விட மாட்டேற, இப்போ தான் நிம்மதியாக கண்ணை அசந்தேன், அதுக்குள்ளே தான் ஃபோன் பண்ணிட்டே அப்படின்னு. சரி கிளம்பி மேலே வா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் வர முடியாது, நீ முதல்ல கீழே இறங்கி வர்ற வழியை பாரு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ மேலே வந்தால் அடுத்து என்ன சொல்லுவேன்னு எனக்கே தெரியும், கையெழுத்து போட மாட்டேன் அதானே, சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து மெதுவாக ஏறி போகிறாங்க. போய் பார்த்தா வீராவுக்கு வந்து செம ஆச்சரியமாக இருந்துக்குன்னே சொல்கிறாங்க. மொட்டை மாடியே வந்து ஃபுல்லாக வந்து பயங்கரமாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் மேலே டென்ட்டு போட்டுட்டு மெழுகுவர்த்திலாம் ஏற்றி பலூன்னு மலர் தூவி வீரா வந்து welcome பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து மாறனை பார்த்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறப்ப, அதுவா வேறு ஒன்றும் கிடையாது, எனக்கு சின்ன சின்ன ஆசைகள்லாம் இருக்குதுன்னு சொன்னேன்ல, அதில் இதுவும் ஒரு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு உன் கூட வந்து இந்த டென்ட்டில் வந்து இன்றைக்கி வந்து இங்கே தான் தங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் முடியவே முடியாது, நீ மாட்டுக்கு என்ன இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, சொன்னால் கேளு, பேசாமல் இங்கே உட்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கிளம்பி கீழே போகிறேன் அப்படின்னா, நீ போகிறேன்னா போ, ஆனால் நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி இதை உட்காந்து தான் வந்து இவ்வளோ நேரம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி நிறைய ஐடியா பண்ணி வச்சுருப்பிய போல், ஆமாம் இதெல்லாம் எப்போ செய்யணுன்ட்டு டென்ட்டு இந்த மெழுகுவர்த்தி இதெல்லாம் பார்த்தா பல மணி நேரம் ஆளை வச்சு முன்னாடியே ரெடி பண்ண மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. உனக்காக தான் அப்படிங்கிறாங்க. முடியுது.